ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் இவற்றை முயல்க. புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 13ல் கொஷின் 2 கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு தான் ஆன்சர் இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், அட்டவணை முறையை பயன்படுத்தி பெருக்குகன்னு கேட்டுக்கிறாங்க. பெருக்கணும்னா அட்டவணை முறைனா 100 கட்டங்கள் வரும் சின்ன. அப்போ 0.3 பெருக்கல் 0.6. அப்போ 3னா 3 நிறைகள் இந்த மாதிரி கலர் அடிக்கணும், 6னா இந்த மாதிரி 6க்குள்ள கலர் அடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு மீனிங் என்னன்னு நம்மளுக்கு தெரியணும். அப்போது இது பாருங்கள், இது எப்படி எழுதலான்னா 0.3னா 3/10, அதே 0.6னா 6/10. அப்போ இது எப்படி எழுதலான்னா 0.3ஐ குறிப்பதற்கு முதல் 3 வரிசைகளை ஒரு வண்ணத்திலும் 0.6ஐ குறிப்பதற்கு முதல் 6 வரிசைகளை மற்றொரு வண்ணத்தால் நிரப்புக. புரிஞ்சுதுங்களா? அப்போது ஃபஸ்ட்டு வந்து 3 வரிசை, அதுக்கப்புறம் 6 வரிசை நம்ம நிழலிடணும். அப்போ இது பார்த்திங்கன்னா கட்டம் உங்களுக்கு புக்கிலே கொஷினாக கொடுத்துருப்பாங்க. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு 3 வரிசை அடிக்கணும் கலர். அப்போது 3 வரிசைனா இது ஃபுல்லாக இது வெளியும் 1 2 3 வரிசைங்களா, அதனால 3 வரிசை ஃபுல்லாக கலர் அடிக்கணும். அதுக்கப்புறம் 0.6, 6னா 6 வரிசை, 1 2 3 4 5 6, 6னா இது வழியும் வரும். இது ஃபுல்லாக அடிக்கணும்.
அப்போ பாருங்கள், இதில் பொதுவாக இருக்கிறதுக்கு தான் இதுதான் ஆன்சர். அப்போ பாருங்கள், பொதுவாக இது வழியும் இருக்கும். இது வழியும்னா இதுலேருந்து இது வழியும் மேலே. அப்போ இதில் எத்தனை கட்டம் வருதுன்னு பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 18. அப்போது இதுக்கு ஆன்சர் எப்படி எழுதணும்னா, இரு பகுதிகளுக்கும் பொதுவான எவ்வளோ இருக்குது? 18 சதுரங்கள். சதுரங்களை குறுக்கு கோடிட வேண்டும். அதுதானே பண்ண, பொதுவாக இருக்கிறதுக்கு நம்ம கிராஸ் கிராஸாக குறுக்கோடு போட்டோம். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா பொதுப்பகுதி பார்த்திங்கன்னா இது 100ல் தானே, அப்போது 100/18. அப்போ இது எப்படி எழுதலாம்? 0.18 இதுக்கு ஆன்சர். அப்போது எனவே பெருக்கிறதுனால என்ன ஆன்சர் வருது? 0.3 பெருக்கல் 0.6 = 0.18. இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா அவ்வளோதான். புரிஞ்சுதுங்களா? அப்புறம் பாருங்கள், அதிலே ரெண்டாவது கொஷின், பரப்பளவு முறையை பயன்படுத்தி பெருக்குகன்னு சொல்லியிருக்காங்க. 1.2 பெருக்கல் 2.5. இது பரப்பளவுக்கு கட்டம் எப்படி வருமோ அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இது நம்ம புரியணும். பாருங்கள், 1.2னா இந்த நேராக போட்டிருக்காங்க. இந்த நேரானா இது ஒரு கட்டம் முழுசாக, இது 2னா இது 1, இது 2 முழுசா. அதே 2.5னா இது 1.2னா இந்த மாதிரி நேரில் வரும், 2.5னா இந்த மாதிரி வரும். அப்போ 2.5னா இது ஒரு கட்டம், இது 2 கட்டம் முடிஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் 5 கட்டம் சின்னசு, 1 2 3 4 5 வந்துச்சுங்களா? அப்போது சின்னசு. அப்போது இது மொத்தமாக பெருக்குனிங்கன்னா என்ன ஆன்சர் வரும்னு பாருங்கள். அப்போது படத்தில் கொஷினாக அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, அதனால படத்தில் இது 2 பார்த்திங்கன்னா முழு பகுதி. அப்போது 2 முழு பகுதி. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறது எவ்வளோன்னு பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 இருக்குது. அப்போது 9 பார்த்திங்கன்னா 10ல் 1, 10ல் இது கூட்டிக்கணும், 10ல் ஒன்றுகள்.
கூட்டல். அதுக்கப்புறம் பாருங்கள், இது 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்போது இது 10 வந்து நூறில் ஒன்றுகள். அப்போது இது பாருங்கள், முழு பகுதி. இது முழு பகுதினா 2ன்னு வரும். இது மொத்தமே கூட்டுறோம்ல, அப்போது கூட்டினீங்கன்னா இது பாருங்கள், 10இல் ஒன்றுகள்னால் புள்ளிக்கு அப்புறமா வரும். அப்போது 0.9. அதே 10இல் நூறுகள்னால் 0.10ன்னு வரும். அப்போ இது மொத்தமே நம்ம கூட்டணும். கூட்டினீங்கன்னா இது பாருங்கள், இங்கே 0 சேர்த்துக்கோங்க, இந்த இடத்துல புள்ளி வரும். அப்போ 0னா 0. இது 9 1 கூட்டினீங்கன்னா 10க்கு 0, மீதி 1 வரும். அப்போது இது 3. அப்போது இதுக்கு ஆன்சர் என்ன வருது? 3. அப்போது 1.2 பெருக்கால் 2.5 is equal to 3. 3 0 வருதுங்களா? இது பெருகுனா இதுதானே ஆன்சர் வருது. அப்போது தேர்ஃபோர் 1.2 பெருக்கால் 2.5 is equal to 3 ஆகும். இது பெருகுனிங்கன்னா இங்கே பாருங்கள், 2 இருக்குது, 9 இருக்குது, இது 0ன்னு எடுத்துக்கலாம். அப்போது 2 9, இங்கே 0 இருக்கிறதுனால இது 9, இந்த 0. அப்போது இது முழுசாக நீங்கள் கூட்டினீங்கன்னா என்ன வருது? 3. முழு எண்ணாக 3ஆக வருது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 தான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.